முருகன் வந்து டக்குன்னு நம்மளை இது பண்ணாரு. சோதனை கொடுக்குற மாதிரி தெரியும், ஆனா சோதனை கொடுக்கவே மாட்டார். சாதனையாளரா மாத்தக்கூடிய வல்லமை வந்து முருகனுக்கு தான்.
உண்மை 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 உண்மை. அவர் தான் அப்படின்னு இருந்துட்டோம்னா எல்லா விஷயத்துக்கும் செய்வார்.
எப்படினாலும் ஆமா, நம்ம நம்பணும். முதல் விஷயம் நம்பணும். அது எந்த தெய்வமான ஒரு செங்கல் வச்சா கூட இந்த செங்கல்ல உயிர் இருக்கு, இந்த செங்கல்ல என்னோட தெய்வம் இருக்கு, நான் நம்புறேன்னு நம்ம அதை புடிச்சிட்டோம்னா, இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, அந்த மணல்ல வந்து சிவலிங்கம் பண்ணியிருப்பாங்க.
நம்பிக்கை பண்ணாங்க.
இப்ப சீதா பிராட்டி ஆஞ்சநேயர் வந்து நான் தான் இமயமலையில இருந்து தூக்கிட்டு வந்தேன், நீங்க ஏன் மணல்ல பண்ணீங்க, நான் வாழை கட்டி இழுக்கிற மாதிரி இழுத்து இழுத்து வரல.
வரல.
ஏன்னா அதுக்கும் வீரியம் ஜாஸ்தி. நெய்ல ஒரு சிவலிங்கம் இருக்கு இன்னைக்கு உருகாத நெய்ல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த புற்று மண்ணிலேயே சிவலிங்கங்கள் இருக்கு. ஸோ நம்மளோடது வந்து மதம் கிடையாது, வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் நம்ம கும்பிட்டாலும் ஏன் கும்பிட்டோன்னு யாரும் கேட்க போறது இல்லை, கும்பிடலனாலும் ஏன் கும்பிடலன்னு கேட்க போறது இல்லை, நான்வெஜ் சாப்பிட்டாலும் ஏன் சாப்பிட்டேன்னு கேட்க போறது இல்லை, நான்வெஜ் சாப்பிடலன்னா ஏன் சாப்பிடலன்னு கேட்க போறது இல்லை, பட்டை அடிச்சாலும் நாம போட்டாலும் ஏன் போட்டேன் ஏன் பண்ணேன்னு கேட்க போறது இல்லை.
கும்பலன்னு கேட்போம்.
இது வந்து நமக்குள்ள, அதனால தான் அதுக்கு பேர் கடவுள், உள் கடந்து தேடணும். ஆனா நம்ம கண்ண மூடி உட்காந்தா ஐயோ நாளைக்கு காலைல 10,000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்கணும், உங்களுக்கு 5,000 ரூபாய் கொடுக்கணும்.
<laughs> மெடிடேஷன்னாவே இதெல்லாம் தான் யோசனையாக வருது இல்லை?
ஸோ இந்த மாதிரி தான் நம்மளோட கமிட்மெண்ட்ஸ் இருக்கு.
மனசை எப்ப நம்ம ஒருநிலைப்படுத்தி நம்ம இறைவன்ட்ட நம்ம விஷயங்களை சொல்றோமோ அப்ப நம்ம கேட்டது கிடைக்கும்.
எங்கம்மா ஒருநிலைப்படுத்துறது?
அந்த ஒருநிலைப்படுத்துறதுக்கான பொருட்கள் தான் சிருஷ்டி வழியில இருந்து கொடுக்குறோம். ஓப்பனா சொல்லணும்னா.
<laughs>